ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு kulambu recipe தான் பண்ண போகிறோம். ரொம்ப நாளாச்சு குழம்புலாம் பார்த்து. இப்போ நம்ம குழம்பு வச்சிடலாம் இன்றைக்கி. இதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்றேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம தாளிப்பு பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். அதாவது கால் ஸ்பூன் சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, கல்பாசி இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி போல் சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு ரெண்டாக நறுக்கிட்டு அதையும் உள்ளே சேர்த்துடுங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்றேன். ஒரு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக நறுக்கிட்டு இதையும் சேர்த்து வதக்கி விட்டுடுங்க. கொஞ்சமாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. இப்போ நம்ம தண்ணி சேர்த்து நல்லா இதை கொதிக்க வச்சு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ காய்கறிகள்லாம் வேகக்கூடிய அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ மூடி வச்சு தண்ணி நல்லா கொதிச்சிருட்டோம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் மஞ்சள் தூள், அதோட மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற போல் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இது நல்லா வந்து கொதிக்கட்டும். அந்த மிளகாத்தூள்லாம் கொஞ்சம் வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். முதல்ல நான் வந்து முள்ளங்கி சேர்த்துட்றேன். ஏன்னா முள்ளங்கி கொஞ்சம் வேகிறதுக்கு நேரம் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு முள்ளங்கி கொஞ்சம் வெந்த பிறகு அடுத்தடுத்த காய்கறியை சேர்த்துடலாம். அதோட வந்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் நான் இப்போ சேர்த்துருக்கேன். இதோட அடுத்தாப்புல நான் கொஞ்சம் அவரைக்காயும் சேர்த்து இந்த குழம்பு வைக்க போகிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட வேறு ஏதாவது காய்கறிகள் வந்து முருங்கைக்காய் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய்கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இதோட ஒரு சின்னதாக ஒரு முடி அளவுக்கு தேங்காய், துருவின தேங்காயோட சோம்பு போட்டு நல்லா அரைச்சி அதையும் விழுதாக வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து காய்கறிகள்லாம் நல்லா வெந்த பிறகு நம்ம தேங்காயும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பரிமாறலாம். சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடையுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தழைகளையும் தூவிட்டு பரிமாறிடலாம். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.